ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது ஜெயஸ்ரீ மணப்பாறை நகராட்சியில் அதிமுக கவுன்சிலர்களின் வார்டுகள் புறக்கணிக்கப்படுவதாக கூறி அலுவலக நுழைவாயில் முன்பு அமர்ந்து கவுன்சிலர்கள் திடீர் போராட்டம் நடத்தினர் இனி விரிவான செய்திகள் திருச்சி மாவட்டம் மணப்பாறை நகராட்சியின் சாதாரண கூட்டம் தலைவர் கீதா மைக்கேல்ராஜ் தலைமையில் நடைபெற்றது வெளிநடப்பு செய்வதாக கூறி அதிமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தை விட்டு வெளியேறிய நிலையில் காவிரி குடிநீர் கட்டணம் மாதம் ரூபாய் எழுபத்து ஐந்து ரூபாயாக இருந்ததை ரூபாய் இருநூறாக உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் சாதாரண வியாபாரிகள் பாதிக்கப்படும் வகையில் வணிக உரிமம் வழங்க தொழில் உரிம கட்டணமும் உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் அதிமுக நகர்மன்ற உறுப்பினர்களின் வார்டுகள் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுவதாகவும் அடிப்படை வசதிகள் செய்யாமல் நிதி ஒதுக்கீட்டில் பாரபட்சம் காட்டப்படுவதாகவும் கூறி நகராட்சியை கண்டித்து அதிமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் பேரும் நகராட்சி அலுவலக நுழைவாயில் முன்பு தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர் அப்போது தங்களது கோரிக்கைகள் குறித்து முழக்கங்கள் எழுப்பினர் பின்னர் நகராட்சி அதிகாரிகள் மற்றும் மணப்பாறை டிஎஸ்பி ராதாகிருஷ்ணன் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர் அதிமுக உறுப்பினர்களின் திடீர் போராட்டத்தால் பரபரப்பு ஏற்பட்டது நகர்மன்ற கூட்ட அஜெண்டாவில் வந்து மணப்பாறை நகர மக்களை பெரிதும் பாதிக்கக்கூடிய ஏற்கனவே வரி உயர்வுனால பல வரி உயர்வு வீட்டு வரி உயர்வை உயர்த்தியதுனால மக்கள் பெரும் அலவலப்பட்டிருக்காங்க அப்படியாப்பட்ட சூழ்நிலையில் இன்றைய தினம் இந்த கூட்டத்தில் வந்து இதுவரை இருந்த வருஷத்துக்கு தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு ரூபா காவிரி குடிநீர் கட்டணங்கிறது இருந்தது அதை வந்து இப்போ வந்து ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாயாக உயர்வு செய்து அதாவது ஒரு மாதத்துக்கு எழுபத்தஞ்சு ரூபாய் இருந்ததை இருநூறு ரூபாயாக உயர்வு செய்து இந்த கூட்டத்தினுடைய பொருள் வைக்கிறது வச்சுருக்காங்க அதையும் நாங்கள் கண்டித்து கேட்குறக்காண்டி தான் நாங்கள் முற்பட்டோம் அதற்கும் இதை இதை கேட்பாங்கன்னு நினச்சி நம்ம முதல்ல உடனே கூட்டத்தை முடிச்சுட்டாங்க அதே மாதிரி சாதாரண வியாபாரிகள் வர்த்தக பொதுமக்கள் பெருமக்கள் அந்த அவங்களுடைய வர்த்தகத்துக்காக உரிமம் வர்த்தக உரிமம் பெரு உரிமையத்துக்காக ஒரு கட்டணம் நகராட்சிக்கு செலுத்தணும் அந்த கட்டணத்தை வந்து பல மடங்கு உயர்த்தி ஆயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரத்து ஐநூறு வரலையும் தகுதிக்கு தகுந்தாற்போல் போல் உயர்வு செஞ்சுருக்காங்க இது பல்வேறு பொதுமக்களை பாதிக்கக்கூடிய பல்வேறு விதி நடைமுறைகளை கொண்டு வச்சுருக்காங்க அதையும் நாங்கள் கண்டிக்கிறோம் அதே மாதிரி எங்கள் அதிமுக சார்பாக வெற்றி பெற்ற பதினோரு நகர்மன்ற உறுப்பினருடைய வார்டுகளிலும் இதுவரை எந்த கிட்டத்தட்ட மூணு வருஷம் முடிஞ்சிச்சு இந்த மூன்று ஆண்டுகளில் எந்த விதமான பணிகளும் நடக்கலை நடக்காத இப்போ கொண்டு வந்திருக்க இந்த நடக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் கொண்டு வரப்பட்டுள்ள பொருள்களில் அதிமுக வார்டுக்குன்னு எந்த விதமான அபிவிருத்தி பணிகளும் ஒதுக்கலை அதுக்கு நிதியும் ஒதுக்கலை இதையும் நாங்கள் கண்டித்து நகர்மன்றத்தில் நாங்கள் அதனுடைய சம்மந்தமாக விவாதம் பண்ணிவிட்டு ஆட்சேமனையும் தெரிவிச்சுட்டு வெளியெடுப்பு செய்வதாக தான் நாங்கள் முடிவு செய்து கடிதம் கொடுத்தோம் அந்த கடிதம் வாங்கிறதுக்கு முன்னதாகவே நகர்மன்றத்தில் தன்னுடைய கூட்டம் முடிஞ்சதாக ஒரு நிமிஷத்துலேயே முடிச்சுட்டு அவருடைய அறைக்கு சென்று நாங்கள் நாங்கள் எங்களுடைய ஆட்சேபனை கடிதத்தை நகர்மன்றைய அங்கே மன்றத்திலேயே பதிவு செஞ்சு வந்திருக்கோம் அதை வந்து நகர்மன்ற பதிவேட்டில் பதிவு சொல்லி இது என்ன நடக்குதுன்னு தெரியாது சட்டத்துக்கு புறம்பாக தான் அந்த நகர்மன்றம் செயல்படுகிறதோ ஷர்மிளா சுரேஷ்குமார் நாராதவாடு நகர்மன்ற உறுப்பினர் எங்கள் வார்டுக்கு எங்கள் வார்டுக்குன்னு இல்லை எல்லா வார்டுக்குமே அவங்க எந்த வசதியுமே செஞ்சு தரதில்லை சாக்கடத்தெல்லாம் வர்றதில்ல குப்பை இல்லை வர்றதில்ல வண்டி சரியாக தர்றது கிடையாது எல்லாத்துக்கும் நம்ம சொல்லி சொல்லி அவங்கள்ட்ட கேட்க வேண்டியதாக இருக்குது கேட்டாலுமே எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை அவங்கள்ட்ட இப்போ சாக்கடை தள்ளுறதுக்கே எங்கள் வீட்டுக்காரர் போய் கரண்டியை வாங்கி தள்ளி விட்டுட்டுருக்காரு ஒவ்வொரு தெருவா ஏன்னா மக்களோட இதை வந்து நம்ம தான் செய்யணும் சரி செய்யணும்னு சொல்லிட்டு அவர் அந்த வேலையை பார்த்துட்டு உட்காந்துருக்காரு நகராட்சி நிறுவனத்தில் எங்களுக்கு எந்த வசதியுமே செஞ்சு தரல அதிமுக உறுப்பினர்களுக்கு எந்த வசதியுமே செஞ்சு தரல உறுப்பினர் புறக்கணிக்கிறாங்க நாங்கள் சொன்னால் எந்த வேலையுமே எங்கே நான் எங்கள் வார்டுக்கு நடக்க மாட்டேங்குது அவங்க வார்டுக்குள்ள திமுக உறுப்பினர் வார்டுகளுக்குலாம் நடக்குது ஆனால் எங்கள் வார்டுக்கு பதினோரு பேருக்குள்ள வார்டுக்குமே எந்த வசதியுமே செஞ்சு தர மாட்டேங்கிறாங்க அதை தெரிவிச்சுக்கிறேன் ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்ட்